வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
ஒற்றையாட்சி என்ற அரசியலமைப்பை நிராகரித்து சமஷ்டி தீர்வை நோக்கிய பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட 15 அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. வெடுக்குநாரிமலையில் சிவராத்திரி நாள் தொடர்பாக ஆலய பூசகரிடம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விவரங்கள் பெறப்பட்டுள்ளன. யாழில் 2 ஊடகவியலாளர்களிடம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் வழங்கிய ஆணையை நிலைநிறுத்த வரவு செலவு திட்டம் தவறிவிட்டதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வாகனம் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மித்தெனியவில் இடம்பெற்ற கொலைகள் தொடர்பில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு விளக்கமறியலை நீடிக்க நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளனர். திபெத்தில் ஒரே நாளில் 2 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பயண கைதிகளில் 6 பேரை ஹமாஸ் அமைப்பு இன்று விடுதலை செய்யப்போவதாக தெரிவிக்கப்படுகிறது.
தொடர்வன விரிவான செய்திகள். ஒற்றையாட்சி என்ற அரசியல் அமைப்பை நிராகரித்து சமஷ்டி தீர்வை நோக்கிய பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
ஒற்றையாட்சி என்ற அரசியலமைப்பை முற்றுமுழுதாக நிராகரித்து முழுமையான சமஷ்டி தீர்வை நோக்கிய பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: சமஷ்டி தீர்வை நோக்கி நகர்வதற்காகவே மக்கள் ஆணையை வழங்கியுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2015 தொடக்கம் 2019 ஆண்டு வரை தயாரிக்கப்பட்ட ஒற்றையாட்சி அரசியலமைப்பை கொண்டுவரப்போவதாக அறிவித்திருந்த நிலையில் அதனை முற்றுமுழுதாக நிராகரிக்க வேண்டும் என்ற கோட்பாட்டை நாம் வலியுறுத்தியிருந்தோம். அத்துடன் கூட்டு பேச்சுவார்த்தை குறித்த தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
உங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த 25ஆம் தேதி ஜனவரி மாதம் தமிழரசு கட்சியினுடைய புதிய பதவித்தலைவராக CVK Sivagnanam அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட ஒரு நிலையிலே அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்த ஒரு கருத்து, அது விசேஷமாக வந்து இந்த மூன்று கட்சிகளுக்கிடையிலே நடைபெறுவதற்காக எடுத்த பேச்சுவார்த்தைகளுக்குரிய அந்த முயற்சி உத்தியோகபூர்வமாக தமிழரசு கட்சிக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை, தலைவருக்கோ செயலாளருக்கோ அழைப்பு விடப்படவில்லை என்ற கருத்துக்கு அமைவாகவும், அப்படி ஒரு உத்தியோகபூர்வமாக அழைப்பு விட்டால் தாங்கள் அதை சாதகமாக பரிசீலிக்க தயாராக இருக்கிறோம் என்ற கருத்து தெரிவித்த ஒரு நிலையிலே நாங்கள் 25ஆம் தேதி ஜனவரி மாதம் நானும் எங்களுடைய அமைப்பினுடைய செயலாளர் திரு செல்வராஜ கஜேந்திரன் அவர்களும் வந்து CVK Sivagnanam அவர்களுடைய வீட்டை தேடி சென்று அவருக்கு எழுத்து மூலமாக வந்து எங்களுடைய அழைப்புதலை வந்து கொடுத்திருந்தோம். அதுக்கு பதில் அவர்கள் கொடுப்பார்கள்னு சொல்லியிருந்தோம்.
15 தேதி சொல்லியிருந்தேன்.
அந்த பதில் அநேகமாக அவர்களுடைய மத்திய குழு கூட்டம் நடைபெற்றதுக்கு பிற்பாடு சொல்லுவார்கள் என்று எங்களுக்கு அறிவிச்சு, அப்ப உண்மையிலே நாங்கள் அந்த மத்திய குழு கூட்டம் நடைபெற்று ஒரு சாதகமான ஒரு முடிவு எடுக்கப்படும் என்று எதிர்பார்த்திருந்த ஒரு சூழல்ல முந்த நாள் 20ஆம் தேதி 18ஆம் தேதி திகதி போட்டிருந்தாலும் வந்து 20ஆம் தேதி பின்னேரம் திரு CVK Sivagnanam அவர்கள் என்னுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய இல்லத்துக்கு வந்து இந்த கடிதத்தை பாரம் கொடுத்து நாங்கள் அதை 21ஆம் தேதி என்னுடைய கைக்கு எடுத்து நாங்கள் இதை வாசிக்கக்கூடியதாக இருக்கு. இந்த கடிதத்தில் ஒரே ஒரு விஷயம், 27ஆம் தேதி மேலதிகமாக 27ஆம் தேதி ஜனவரி மாதம் எங்களுக்கு எழுத்து மூலமாக வந்து ஒரு கடிதம் ஒன்று கொடுத்ததாக வந்து இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. முதலாவது வரிசையில் வந்து ஆனால் அப்படி இல்லை, எங்களுக்கு அப்படி ஒரு கடிதம் வரையில்லை. இதுதான் முதலாவது கடிதம் எங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஆனால் இந்த கடிதத்தில் மிக தெளிவாக சொல்லப்படுகின்ற கருத்து என்றால் வந்து தாங்கள், அதாவது தமிழ் அரசு கட்சி தங்களுடைய நீண்டகால நிலைப்பாடான தாயகம், தேசியம், தன்னாட்சி, சுயநிர்ணய உரிமை போன்ற கோட்பாடுகளின் அடிப்படையிலே தான் தாங்கள் தொடர்ந்தும் இருப்பதாகவும், அதில் இருந்து தாங்கள் எந்த ஒரு விட்டுக்குடுப்பும் செய்ய போவதில்லை என்ற விடயத்தையும், ஆனால் இந்த நேரத்தில் வந்து இந்த விடயங்கள் தொடர்பாக கதைக்க வேண்டிய தேவையில்லை என்றால் அரசாங்கம் இதுவரைக்கும் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளும் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வருவது தொடர்பாக மேற்கொள்ளாத ஒரு சூழலில் வந்து தாங்களும் இதை பற்றி கதைக்க தேவையில்லை என்ற கருத்தை இதில் பதிவு செய்து, ஆனால் அரசாங்கத்தை அப்படி ஒரு இனப்பிரச்சனை தீர்வுக்கான ஒரு அரசியலமைப்பு கொண்டு வருவதற்கான முயற்சியை ஆரம்பிப்பதற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தை இந்த கடிதத்தில் வந்து பதிவு செய்திருக்கிறார். இப்ப CVK Sivagnanam அவர்கள் இதுக்கு முதல் தலைவர் என்ற பதில் தலைவர் என்ற வகையில வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட கருத்துக்கும் இந்த கடிதத்தில் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற கருத்துக்கு இடையில பாரிய இடைவெளி ஒன்று இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் நாங்கள் நேரடியாக சந்தித்த பொழுது அவர் காட்டின ஆர்வத்துக்கும் இந்த கடிதத்தில் வந்து அவர் இந்த பேச்சுவார்த்தைகளை வந்து உண்மையிலே தமிழரசு கட்சி சார்பில் வந்து முடிக்கிறதாகத்தான் தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததுக்கும் வந்து அதே நபர் ஒரே ஆள் அப்படி எடுக்கிறதுக்கு வந்து அதுக்கிடையிலே வந்து ஒரே ஒரு விஷயம்தான் நடந்திருக்கு. பதில் செயலாளர் என்ற பதவியில வந்து ஒரு மாற்றம் வந்திருக்கு. திரு சுமந்திரன் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இன்றைக்கு அவர் பதில் செயலாளராக வந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு நிலையில தான் திரு CVK அவர்கள் அதுக்கு முதல் அவர் அந்த நிலைக்கு செயலாளராக தெரிவு செய்யப்படுறதுக்கு முதல் இருந்த CVK Sivagnanam அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கும் அந்த தெரிவு நடந்ததுக்கு பிறகு CVK Sivagnanam அவர்களுடைய நிலைப்பாட்டுக்கும் இருக்கக்கூடிய மாற்றம் அவருடைய தெரிவு, அதாவது சுமந்திரன் அவர்களுடைய செயலாளருக்குரிய அந்த தெரிவான மட்டும்தான் இருக்கலாம் என்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கு. அது மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம். எங்களை பொறுத்தவரையிலே வந்து நாங்கள் தமிழரசு கட்சியோட பேசுகின்ற பொழுது கட்சியோடத்தான் பேச வேணும் என்ற அடிப்படையில வந்து நாங்கள் திரு ஸ்ரீதரன் அவர்களோட வந்து கதைச்ச பொழுதும் கூட நாங்கள் கட்சியோட தான் நாங்கள் பேசணும் என்ற கருத்தை தான் சொன்னோம். அந்த இடத்துல நாங்கள் தெளிவாக சொன்னோம், கட்சி சுமந்திரன் அவர்களை இதுக்குள்ள உள்வாங்கினாலும் வந்து எங்களுக்கு அதுல எந்த ஒரு சிக்கலும் கிடையாது, நாங்கள் அவரோடையும் வந்து பேசத்தான் தயார் என்ற கருத்தை நாங்கள் ஆணித்தரமாக சொன்னோம். ஆனால் இதுல வந்து அந்த பேச்சுவார்த்தையை முறிக்கிற வகையில வந்து தமிழரசு கட்சி இந்த முடிவுகள் எடுக்கிறது உண்மையிலே மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம். ஒரு பக்கம் வந்து அரசாங்கம் பொருளாதாரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும், இந்த அரசியலமைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றது வந்து தவறு. அரசாங்கத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், இதை உடனடியாக வந்து பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கிறதுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு, மற்ற பக்கம் வந்து அந்த அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒன்றிணைந்து ஒரு நிலைப்பாட்டை வலியுறுத்தி அறுதி பெரும்பான்மையை வந்து மக்களுடைய ஆதரவோடு இருக்கக்கூடிய அறுதி பெரும்பான்மை ஆணையை காட்டுவதை தவிர்ப்பது அது எப்படி? அது ரெண்டும் முரணான நிலைப்பாடுகள் தானே. அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கறதண்டா வந்து இந்த கட்சிகளுக்கு இடையில வந்து ஒரு பொது நிலைப்பாட்டோட வந்து நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு வந்து அழுத்தம் கொடுத்து எங்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும். 77 வருஷமா இருக்கிற ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் அவசரமாக வந்து தீர்க்காமல் இந்த பொருளாதாரம் முன்னேற போறது இல்லை போன்ற நிலைப்பாட்டை எடுக்கிறது தானே பொருத்தமா இருக்கு. 19 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களோட அறுதி பெரும்பான்மையாவது 10 ஆசனங்களோடு நாங்கள் எல்லாருமாக வந்து இருக்கிறோம். அந்த அடிப்படையில இந்த யோசனைகள் தான் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று காட்டுறதுக்குரிய அத்தியாவசிய தேவை இருக்கிற சூழல்ல இந்த பேச்சுவார்த்தைகளை வந்து முன்னெடுக்காமல் இதை உண்மையிலே தட்டி கழிப்பது இல்லாட்டி முடக்குவதென்றது ஒரு மிகவும் கவலைக்குரிய ஒரு விஷயம். எங்களை பொறுத்தவரையில வந்து இந்த முடிவு தமிழரசு கட்சி மீள்பரிசீலனை செய்யணும். ஏனென்றால் இது பாரதூரமான விளைவுகளை இனத்துக்கு ஏற்படுத்தும்.
என்றதுதான் எங்களுடைய கருத்து. இது மிகவும் ஆபத்தான பொருத்தமில்லாத ஒரு முடிவாகத்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம். அந்த வகையில் நாங்கள் பகிரங்கமாக தமிழரசு கட்சிக்கு திரும்பவும் வந்து நாங்கள் வேண்ட விரும்புகின்றோம். அவர்களுடைய இந்த நிலப்பாட்டில் வந்து அவர்கள் பின்வாங்கி அவர்கள் இதை மீள்பரிசீலனை செய்து இந்த பேச்சுவார்த்தைக்குரிய ஒரு பச்சை கொடியை வந்து அவர்கள் அவசரமாக காட்டணும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கு.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட 15 அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு உள்ளிட்ட 15 அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சம்பத் துய்யகெந்தாவினால் இந்த அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அமைப்பை மீள் உருவாக்குவதற்கான எத்தனிப்பு குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் வெளிநாடுகளில் தொழிற்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய குழுக்களிடமிருந்து பெறப்படுகின்ற உதவியுடன் அந்த அமைப்புகள் மீள் உருவாக்குவதற்கான எத்தனிப்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்துடன் தொடர்புபட்ட செயற்பாடுகள் மற்றும் பயங்கரவாதத்துக்கு நிதியளித்த குற்றச்சாட்டில் குறித்த அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்படுகின்றன என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன்படி தமிழர் புனர்வாழ்வு அமைப்பு, தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, உலக தமிழர் இயக்க மாநாடு, நாடு கடந்த தமிழீழ அரசு, உலக தமிழர் நிவாரண நிதியம் மற்றும் கனேடிய தமிழர் தேசிய அவை உள்ளிட்ட அமைப்புகள் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் தமிழ் இளைஞர் அமைப்பு, XU என்று அறியப்படுகின்ற தலைமையக குழு, தேசிய ஜவ்ஹித் ஜமாத் அமைப்பு, ஜமதே மிலாதே இப்ராஹிம் அமைப்பு, விலியாத் அஸ் செய்லானி, ட்ரூல் ஆதர் அத்தபவியா, இலங்கை இஸ்லாமிய மாணவர் ஒன்றியம் மற்றும் சேவ் the pearls என்பனவும் தடை செய்யப்பட்ட அமைப்புகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் 222 தனிநபர்களின் பெயர் விவரங்களும் அடங்கு. இதேவேளை குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் 222 தனிநபர்களின் பெயர் விவரங்களும் அடங்குகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வெடுக்குநாரி மலையில் சிவராத்திரி நாள் தொடர்பாக ஆலய பூசகரிடம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விவரங்கள் பெறப்பட்டுள்ளன.
நெடுங்கேணி வெடுக்குநாரிமலையில் சிவராத்திரி நாள் தொடர்பாக ஆலய பூசகர் மற்றும் ஆலய முக்கியஸ்தர் ஒருவரிடம் நெடுங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விவரங்கள் பெறப்பட்டுள்ளன. நெடுங்கேணி வெடுக்குநாரிமலை ஆதிலிங்கேஸ்வரர் ஆலயம் மற்றும் அதனை அண்டியுள்ள பகுதிகள் தொல்பொருள் திணைக்களத்திற்கு கீழ் உள்ளதாக தெரிவித்து அந்த திணைக்களம் மற்றும் நெடுங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் பொதுமக்களின் வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு பல்வேறு தடைகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் கடந்த வருடம் சிவராத்திரி நாளன்று மாலை 6 மணிக்கு பின்னர் சிவராத்திரி பூஜைகளை செய்ய முற்பட்ட 8 பேர் நெடுங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் அடாவடியான முறையில் கைது செய்யப்பட்டனர். இது தமிழ் மக்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியதுடன் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் செயற்பாடுகளுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் அது தொடர்பான வழக்கு வவுனியா நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கைது செய்யப்பட்ட 8 பேரை வழக்கிலிருந்து முழுமையாக விடுதலை செய்த நீதிபதி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கினையும் தள்ளுபடி செய்தார். இவ்வாறான பின்னணியில் இம்முறை சிவராத்திரி நாள் தொடர்பாக ஆலயத்தின் பூசகர் மற்றும் முக்கியஸ்தர் ஒருவர் நெடுங்கேணி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நேற்று முன்நாள் அழைக்கப்பட்டு அவர்களிடம் விவரங்கள் பெறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆலயத்தின் பூசகர் மதிமுகராசாவிடம் கேட்டபோது இம்முறை சிவராத்திரி விரத பூஜைகளை காலை முதல் மாலை 6 மணி வரை முன்னெடுப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் 6 மணியின் பின்னர் பெரிதொரு பகுதியில் சிவனுக்கான இரவு அனுஷ்டானங்களை செய்வதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதுடன் சிவராத்திரி நாள் வெடுக்குநாரி மலையில் சிறப்பாக இடம்பெறும் என அவர் தெரிவித்துள்ளார்.
யாழில் 2 ஊடகவியலாளர்களிடம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் 2 ஊடகவியலாளர்களிடம் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர் என முகநூலில் பகிரப்பட்ட பதிவு தொடர்பில் பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சுமார் 6 மணி நேரம் குறித்த தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரில் போலி முகநூல்களில் பதிவுகள் பகிரப்பட்டன. குறித்த பதிவுகள் பகிரப்பட்டு சில மணி நேரங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறித்த பதிவு போலியானது என தனது சமூக ஊடகங்களில் பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பொன்றினையும் நடத்தி அது போலியான விளம்பரம் என அறிவித்திருந்தார். இந்நிலையில் கடந்த வாரம் விகாரையை இடிக்க வாரீர் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இதையடுத்து யாழ் பிராந்திய ஊடகவியலாளர்களான கந்தசாமி பரதன் மற்றும் தம்பித்துரை பிரதீபன் ஆகிய 2 ஊடகவியலாளர்கள் வாக்குமூலம் பெறுவதற்காக பலாலி காவல் நிலையத்தின் உபகாவல்துறை பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். அதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் அங்கிருந்து உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணைகள் முன்னெடுத்துள்ளனர். 2 ஊடகவியலாளர்களின் தொலைபேசிகளை பெற்று சோதனையிட்டதுடன் அவர்களிடம் சுமார் 6 மணி நேரம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வாக்குமூலங்களை பெற்றுக் கொண்டனர். பின்னர் குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பில் தாம் அழைக்கும் போது நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்க வேண்டும் எனும் நிபந்தனையுடன் இருவரையும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விடுவித்துள்ளனர். அதேவேளை தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், நல்லூர் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் வாசுகி சுதாகரன் உள்ளிட்டோரை பலாலி ஸ்ரீலங்கா காவல்துறையினர் வாக்குமூலம் வழங்க பலாலி காவல் நிலையத்தின் உப பிரிவுக்கு அழைத்து சுமார் 2 மணி நேரம் காத்திருக்க வைத்த பின்னரே வாக்குமூலங்களை பெற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மக்கள் வழங்கிய ஆணையை நிலைநிறுத்த வரவு செலவு திட்டம் தவறிவிட்டதாக சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
மக்கள் வழங்கிய ஆணையை நிலைநிறுத்த வரவு செலவு திட்டம் தவறிவிட்டதாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய நாள் விவாதத்தின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரசாங்கம் அதன் கொள்கை கட்டமைப்பின் 105ஆம் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள மாற்றுக்கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வு போன்ற உறுதிமொழிகளை கைவிட்டுள்ளதாகவும் பொருளாதார நெருக்கடியை அதிகரித்துள்ளதாகவும் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். முதன்மை செலவீனங்களை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 13% கட்டுப்படுத்துதல் மற்றும் முதன்மை சமநிலையை மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 2.3% கட்டுப்படுத்துதல் உள்ளிட்ட கட்டுப்படுத்தப்பட்ட நிதி கொள்கைகளை அவர் விமர்சித்துள்ளார். உலகளவில் இந்த நடைமுறைகள் அரிதானவை என்று அவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தை பற்றி பேசிய சஜித் பிரேமதாச அதனை அடக்குமுறையானது மற்றும் துன்பகரமானது என்று தெரிவித்துள்ளார். பொருளாதார ஸ்திரத்தன்மை அவசியம் என்றாலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பேச்சுவார்த்தை நடத்திய விதிமுறைகளை கடைபிடிப்பதை விட அரசாங்கம் மிகவும் சாதகமான ஒப்பந்தத்தை மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆசிரியர்கள், சுகாதார பணிப்பாளர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் உள்ளிட்ட பொதுத்துறை ஊழியர்களுக்கு வாக்குறுதியளிக்கப்பட்ட சம்பள உயர்வை வழங்குவதில் அரசாங்கம் தவறிவிட்டது என்று அவர் மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை தற்போதைய நிர்வாகத்தின் ஆட்சியை கோட்டாபாய மற்றும் மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியுடன் ஒப்பிட்டு பேசிய சஜித் பிரேமதாச தொடர்ந்து அரசியல் பழிவாங்கல்கள் மற்றும் விருப்பப்படி திட்ட ஒதுக்கீடுகள் என்பவற்றை அதற்கு உதாரணங்களாக தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வாகனம் மோதியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்கள் மீது வாகனம் மோதியதில் 7 பேர் காயமடைந்துள்ளதுடன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வாகனம் மோதியதில் காயமடைந்தவர்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கோப்பாய் கைதடி வீதியில் உள்ள இந்து மயானத்திற்கு பூதவுடலை எடுத்துச் சென்றவர்கள் மீது நேற்றைய நாள் வீதியால் மிக வேகமாக வந்த வாகனம் மோதி தள்ளிவிட்டு அவ்விடத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் கோப்பாய் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தப்பிச் சென்ற வாகனத்தினை கண்காணிப்பு கேமராக்களின் காணொலிகளின் அடிப்படையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
மித்தெனியவில் இடம்பெற்ற கொலைகள் தொடர்பில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு விளக்கமறியலை நீடிக்க நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மித்தெனியாவில் அண்மையில் இடம்பெற்ற 3 கொலைகள் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களையும் மேலதிக விசாரணைகளுக்காக 72 மணி நேரம் தடுத்து வைக்க வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றம் ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அனுமதி வழங்கியுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு 6 அகவையுடைய சிறுமி மற்றும் 9 அகவையுடைய சிறுவன் உட்பட 3 நபர்களின் மரணம் தொடர்பாக 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். விசாரணையின் போது குற்றம் நடந்த இடத்திற்கு அருகில் 2 கைவிலங்குகள் கண்டெடுக்கப்பட்டதாகவும் அவை ஒரு ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரியுடையது என்றும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இதன் விளைவாக தங்காலை தலைமையக ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தில் பணிபுரியும் 35 அகவையுடைய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி கைது செய்யப்பட்டார். செவ்வாய்க்கிழமை இரவு மித்தேனியா கடவேத்த சந்திக்கு அருகில் தனது 2 குழந்தைகளுடன் உருளியில் பயணித்த ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. உந்துருளியை ஓட்டிச் சென்ற தந்தை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். படுகாயமடைந்த அவரது மகனும் மகளும் எம்பிலிப்பிட்டிய மற்றும் தங்காலை மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் தங்காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிறிது நேரத்திலேயே 6 அகவையுடைய மகள் உயிரிழந்துள்ளதோடு 9 அகவையுடைய மகன் மறுநாள் இறந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழந்துள்ளனர்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் நேற்றிரவு நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் சந்தேக நபர்கள் இருவரும் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளனர். பிலியந்தலை மடபாத்தை பிரதேசத்தில் வசித்த 32 அகவையுடைய அருண லக்மால் ஜெயவர்தன மற்றும் கொழும்பு முகத்துவாரம் பிரதேசத்தைச் சேர்ந்த விஜயகுமார் பிரகாஷ் ஆகியோரே ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் வர்த்தக நிலையம் ஒன்றில் உரிமையாளரான சசிகுமார் என்பவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் தலவாக்கலை பேவல் தோட்டத்தைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது. T56 ரக துப்பாக்கியை பயன்படுத்தி அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு கொலையாளிகள் உந்துருளியில் தப்பிச் சென்ற நிலையில் கொடவத்தையில் வைத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்நிலையில் சந்தேக நபர்கள் இருவரும் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களை காட்டுவதற்காக ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் அழைத்துச் செல்லப்பட்டிருந்த நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் துப்பாக்கியை பறித்து ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மீதே துப்பாக்கிச் சூடு நடத்த முற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதனையடுத்து ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் பதில் துப்பாக்கிச் சூட்டில் குறித்த இருவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். திபெத்தில் ஒரே நாளில் 2 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
சீனாவின் தன்னாட்சி பெற்ற மாகாணமாக திபெத் உள்ளது. இமயமலையின் வடக்கு பகுதியில் உள்ள உயரமான இடத்தில் திபெத் அமைந்துள்ளது. திபெத்தில் கடந்த மாதம் 7ஆம் நாள் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டின் ஷிஹாட்ஷே நகரை மையமாக கொண்டு நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் 120க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் திபெத்தில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மாலை 3:41 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.9 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 28.51 டிகிரி வடக்கு அட்சரேகையிலும் 87.47 டிகிரி கிழக்கு தீர்க்கரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. இதனையடுத்து 4:16 மணியளவில் திடீரென மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 4.1 பதிவாகியுள்ளது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் 28.51 டிகிரி வடக்கு அட்சரரேகையிலும் 87.55 டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர்.
இஸ்ரேலிய பணைய கைதிகளில் 6 பேரை ஹமாஸ் அமைப்பு இன்று விடுதலை செய்ய போவதாக தெரிவிக்கப்படுகிறது.
இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான ஓராண்டாக நீடித்து வந்த போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் ஹமாஸ் தங்கள் வசம் உள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுதலை செய்து வருகிறது. அதற்கு ஈடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்து வருகிறது. காசாவில் 73 இஸ்ரேலியர்கள் பணைய கைதிகளாக உள்ளதாகவும் இதில் 36 பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இஸ்ரேல் தெரிவித்தது. அதேவேளை தங்கள் பிடியில் உள்ள பணைய கைதிகளில் கொல்லப்பட்ட 4 இஸ்ரேலியர்களின் உடல்களை ஹமாஸ் நேற்று ஒப்படைத்தது. அதன்படி அக்டோபர் 7ஆம் நாள் தாக்குதலில் இஸ்ரேலில் இருந்து ஹமாஸ் ஆயுத குழுவால் ஒடேட் லிப்சிட், ஷிரி பிப், அவரின் 4 அகவையுடைய குழந்தை ஏரியல் பிப்ஸ், 9 மாத கைக்குழந்தை கிபிர் பிப்ஸ் ஆகியோரின் உடல்கள் ஒப்படைக்கப்படும். ஆனால் ஒப்படைக்கப்பட்ட உடல்கள் ஷிரி பிப்ஸின் உடல் இல்லை என்று இஸ்ரேல் தெரிவித்தது. ஷிரி பிப்ஸின் உடலுக்கு பதில் வேறு உடலை ஹமாஸ் ஒப்படைத்துள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்தது. இதையடுத்து உடல் மாறிவிட்டதாக கூறிய ஹமாஸ் கொல்லப்பட்ட ஷிரி பிப்ஸின் உடலை இஸ்ரேலிடம் இன்று ஒப்படைத்தது. ஒப்படைக்கப்பட்ட உடல் ஷிரி பிப்ஸினுடையதா என்பது குறித்து இஸ்ரேல் DNA ஆய்வு நடத்தி வருகிறது. இந்நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தப்படி இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மேலும் 6 பேரை ஹமாஸ் ஆயுத குழு இன்று விடுதலை செய்திருக்கிறது. பணைய கைதிகளில் 4 பேர் 2023 அக்டோபர் 7ஆம் நாள் கடத்தப்பட்டவர்கள் என்றும் எஞ்சிய 2 பேர் 2014, 2015 ஆண்டுகளில் காசாவுக்குள் நுழைந்தவர்கள் என்றும் ஹமாஸ் தெரிவித்துள்ளது. Elia Shohan, Omer Shem Tam, Omer Wenkert, Tal Shahem, Avera Mengistu, Hashim Al Sayed R என்கின்ற 6 பயண கைதிகளுக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பலஸ்தீனிய கைதிகளில் 602 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்திருக்கிறது. முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் 33 பேரை ஹமாஸ் விடுவிக்க ஒப்புக்கொண்டுள்ளது. அந்த அடிப்படையில் 33 பேரில் உயிருடன் உள்ள எஞ்சிய 6 பேரும் இன்று விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து அடுத்த போர் நிறுத்த அமுலுக்கு வருமா, போர் மீண்டும் தொடருமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தை இதுவரை தொடங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.